அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது Rejina Kitchen என்ன பார்க்க போகிறோன்னா குடல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் பட்டை கிராம்பு நல்லா வறுத்துட்டு வரமிளகாயும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சி கப்பை எடுத்து நல்லா ஆற வச்சு அந்த மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ அந்த பட்டை கிராம்பையும் போட்டுக்கலாம். பூண்டு பத்து பல் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுக்கு மசாலா எதுவும் தேவையில்லை, இது மட்டும்தான். இதுவும் நல்லெண்ணெய் இருந்தால் போதும், டேஸ்டியான குடல் வறுவல் செஞ்சிடலாம். இது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் குக்கரில். இப்போ நம்ம அந்த குடலையும் நான் கொஞ்சம் நுரையீரல் வச்சுருந்தேன், அதையும் அதிலேயே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த எண்ணெயில் நல்லா பெரட்டிட்டு இந்த மசாலாவை போட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு அந்த மசாலா தண்ணியும் கொஞ்சம் இதில் ஊற்றி நம்ம வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம விசில் போயிடுச்சான்னு பார்த்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம வந்து இதை ஒரு சட்டியில் மாற்றி கொதிக்க வைக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இது இன்னும் நல்லா கொதித்து கிரேவி பதத்துக்கு வர வைக்கலாம்.
இதே நீங்கள் நான்ஸ்டிக்கில் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக கிரேவி அப்படியே பிறண்டு வரும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா பிறண்டு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லா சுருள சுருள பிரட்டி எடுக்கணுன்னாலும் எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. சாம்பாருக்கெலாம் அப்படி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.